இந்த கிணறு வந்து கட்டுப்படாமல் இந்த ஸ்கூலில் இந்த வெள்ளத்துக்கெல்லாம் கிணறு தண்ணியும் வெள்ள தண்ணியும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து பாவிக்க முடியாமல் இருக்குது. நமக்கு இந்த கிணத்துக்கு தொப்பி கட்டு கட்டாத பிரச்சனையும் இருக்குது, டாய்லெட் இல்லாத பிரச்சனையும் இருக்குது. நம்பிக்கையில் சிவநாயபுரம் போன்ற இடங்கள்ல மற்ற அங்கே ஆறு ஏழாம் வட்டாரம் இடங்கள்லாம் மற்ற அந்த பிரச்சனை இருக்குது. ரெண்டு ரெண்டு பிரச்சனையும் தீர்க்கப்படும்.
ரைட்.
எவ்வளவு குடும்பத்துக்கு தொழில் திட்டம் இருக்கு? எவ்வளவு குடும்பம்?
பிரதேச செயலாளர் நெடுந்தீவு.
ஓ, அந்த சென்ட்ரல் காலேஜ் அந்த ஆழத்தை குறைக்கிறது, ஆழத்தை கூட்டுறது தொடர்பான பிரச்சனை முடிஞ்சுதா?
இல்லை, இது சம்பந்தமாக நாங்கள் ஆழத்தை கூட்டுறதுக்கோ குறைக்கிறதுக்கோ உடைக்கிறதுக்கோ டிமோலிஷ் பண்ணுறதுக்கோ இல்லை. ஏண்டா இப்போ அந்த வந்து எப்படியோ நாங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் கூட அது கட்டப்பட்டிருக்குது, பல மில்லியன் ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால வேண்டி அதை நாங்கள் ஏதாவது புனர்நிர்மாணம் செய்து அது செய்து கொள்ள முடியுமாங்க பார்க்க வேண்டியிருக்குது. இருந்த போதிலும் கூட இப்போ அண்மையில் விளையாட்டு அமைச்சர் வந்தபோது அவர் மிகவும் தெளிவாக சொன்னவர் என்னன்னு கேட்டால், இங்கே இருக்கின்ற இந்த இதை நாங்கள் புனரமைக்க முடியாது, எங்களுக்கு இதை நாங்கள் அழிச்சு போட்டு கம்ப்ளீட்டாக ஒரு நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று செய்வீங்களா இருந்தால் அதற்கு நிதி தாரேன், நிதி போத இல்லைண்டா மேலதிகமாக நிதி தாரேங்கிற இடத்துல சொல்லியிருக்கார். அப்போ அதனால வந்து இன்னமும் இந்த இழுபறி நிலையில இருக்குது இந்த உடன்பாட்டுக்கு வருவது சம்பந்தமாக. அந்த உடன்பாட்டுக்கு வரு வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷம் இந்த நிதி மீண்டும் போகுது போகுதில்லை, வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கு. அதனால வந்து அடுத்த வருடம் அந்த புதிதாக அமைக்கப்பட உள்ள ஸ்விம்மிங் பூலுக்கான அனைத்து நிதியும் தருவதாக இன்றைக்கு உறுதியளித்திருக்கிறார். அந்த வகையில் தான் நாங்கள் வந்து முடிவு செய்ய வேண்டியது.
நானும் விளையாட்டுத்துறை அமைச்சரோட கதைச்சேன். ஏன்னா அது இந்த வருட நிதி இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இல்லை, இருபத்தாறு இருபத்தாறு நிதி. அவரோட கதைக்கு அவரும் சொன்னவர் பிரதேச மட்டத்தில் கதைச்சு நீ அனுமதி எடுத்து தர சொல்லி தானும் கட்டுறதுக்கு ஓகேன்றவர். அதான் நான் கேட்கிறேன்டா, கல்வி செயலாளர்கிட்ட கேட்டு பாடசாலை சமூகத்தோட கதைச்சு அதனுடைய ஒப்புதல் எடுத்து கொடுக்கணும்ன்றதான் என்னுடைய நோக்கம்.
ஓ
அந்த குழப்பற நோக்கம் இல்லை.
ஓ இல்லை இல்லை.
அது அது கல்வி செயலாளர்கிட்ட கேளுங்க, ஓமண்டா அந்த ஒப்புதலை கொடுத்தா வேற கெரியா வேலையை தொடங்கலாம் தானே.
அதுல வந்து ஒரு விடயம் என்னென்றால், எங்களுக்கு அஹ், கிடைக்கப்பெற்ற நிதி வந்து முப்பது மில்லியன் ரூபாய் அஹ், விளையாட்டு பாடசாலையை அபிவிருத்தி செய்வதற்காக யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரிக்கு முப்பது மில்லியன் கிடைத்தது. அதுல பதிமூன்று மில்லியன் ரூபாய் அவர்களுடைய அந்த உ- அவர்களுடைய விடுதி வசதிகளை புனரமைக்கிறதுக்கும், பதினேழு மில்லியன் ரூபாய் ஸ்விம்மிங் பூலை டைவிங் பூலை புனரமைக்க கொண்டு வந்தது. அப்ப அதுல பில்டிங் டிபார்ட்மெண்ட்களுக்கு கடிதம் ஒன்று கடைசியா இப்ப கடந்த வாரம் அனுப்பியிருக்கிறார்கள். அதுல ஏற்கனவே அந்த ஸ்விம்மிங் டைவிங் பூலை ஸ்விம்மிங் பூலா மாத்துறதுக்குரிய டெக்னிக்கல் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. அதை முழுமையாக டிமாலிஷ் பண்ணிட்டு புதிதாக ஒரு ஸ்விம்மிங் பூலை தான் கட்டலாம், ஒரு ஆப்ஷன். ரெண்டாவது ஆப்ஷன், இருக்கிற ஸ்விம்மிங் பூலையும் டைவிங் பூலையும் ஒன்றா பாய்க்கலாம். இப்போ கௌரவ அமைச்சர் அவர்கள் அதுக்கு உடன் அமைச்சர் விளையாட்டு திணைக்களம் உடன்படையில். அதால ரெண்டு திட்டத்தையும் இந்த ஒரு பத்து நாளுக்கு அஞ்சு நாளுக்கு நடைமுறைப்படுத்த முடியாது. அப்ப நாங்கள் அதில் விடுதி புனரமைப்பை மட்டும் உள்வாங்கி இருக்கிறோம்.
டைவிங் பூலை இப்போ அதில் பு புதிதாக ஒரு ஸ்விம்மிங் பூல் அமைக்கிறதாக இருந்தால் அதுக்கு ஒரு பாரிய நிதி வேணும்.
அந்த பதினேழு மில்லியன் அப்ப என்ன செய்ய போறோம்? அதை ஏதாவது ஸ்கூலுக்கு பாய்க்கணும், அவ்வளோ.
விளையாட்டு வேறு தேவைக்கு பயன்படுத்தலை என்றால் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி மட்டும்தான் அந்த விளையாட்டு பாடசாலையாக வரையறைக்குள்ள இருக்குது. அப்போ வேறு ஸ்கூலுக்கும் அதை கொடுக்கல.
இல்ல அதுல வேணும்னா பாஸ்கெட் கோர்ட் கோர்ட்லயோ அல்லது வேற என்னதுக்காக பாய்க்கலாம். அந்த போயிடுமானுக்கு தான் என்னுடைய கன்சர்ன். அதை நான் அந்த பதினேழு மில்லியனை பட்ஜெட் லைனை மாற்றி ஒன்றுமே செய்யல.
அதுக்கு பாடசாலை சங்க அதிபர் எங்களுக்கு அவர் ரெண்டு ப்ரொ- நான் கேட்டு நாங்கள் வேறு ஏதாவது ப்ரொபோசல்னா அப்போ ரெண்டு ப்ரொபோசல் தான் தந்திருந்தவேல். அப்போ ரெண்டையும் நாங்கள் பரிசீலித்து அப்போ என்ன ஒரு அஞ்சு நாளில் இனி அதுக்குரிய எஸ்டிமேட் எடுத்து செய்கிறன்றது மிக கடினம். அப்போ அதில் கௌரவ எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு தலைவர் சொன்னால் நாங்கள் அஹ், அடுத்த வருடம் புதிதாக ஒரு ஸ்விம்மிங் பூலை வேற ஒரு அந்த அதை அப்படியே வச்சுக்கொண்டு புதுசாக ஒரு ஸ்விம்மிங் பூலை கட்டுறதுக்குரிய நிதியை தான் தருவார்.
இல்ல அது அப்படியே வச்சிருக்கிறது ஒரு தீர்வு இல்லை தானே, அதுக்கு ஏதாவது ஒன்று செய்யத்தானே வேணும். அது நான் நினைக்கிறேன் அந்த காலத்துல கட்டையிலேயே அடி ஓ டிமாலிஷ் பண்ணி போட்டு அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்ஜெட்ல போட்டு இருபத்தேழு தான் கட்டுப்படுமா
இல்லை இல்லை, கார்த்திகை நான் சொல்றது சரி. என்னென்னா அதுக்கு ஃபுல்லாக உடைக்க போனால் அதுக்கு பிறகு பெரிய இன்னொரு கதையும் வரும். அதனால தான்
மூட. ஓ, அது அதுல
மாதிரி
இல்ல, என்னண்டா அமைச்சர் அதில் சொல்லியிருந்தவர், இந்த ஸ்விம்மிங் பூலுக்கு திருப்பியும் காசு ஒதுக்கி திருப்பியும் வீணாயிருந்தா வே அதனால இது வந்து தொடக்கமே நாலு அடியில இருக்குது
இல்ல அது அப்படி செய்ய வேண்டாம். நான் கேட்கிறேன்டா அதை
இல்லை இல்லை, என்னென்னா இந்த பில்டிங் டிபார்ட்மெண்ட்ல மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க, இதை புனர்நிர்மாணம் செய்யறதுக்கான வேலைகள் செய்தால் மீண்டும் லீக்கேஜ் வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க.
பாடசாலை பிள்ளை.
இன்னொரு சாரார் சொல்றாங்க, பில்டிங் டிபார்ட்மெண்ட் வந்திருக்கு தான் சொல்லுங்க பார்ப்போம். பில்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களா? ஆ, பில்டிங் டிபார்ட்மெண்ட் இருக்கீங்களா? இல்லை. அப்ப அதனால அந்த அந்த குளறுபடியும் இருக்குது. சரியா? அப்ப அதனால வந்து அந்த அந்த உறுதியான ஒரு வார்த்தை எங்களுக்கு கொடுக்காததன் காரணமாகவும் இந்த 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 சென்ட்ரல் காலேஜில் வேலை நிறுத்தப்படுறதுக்கான ஒரு காரணமும் இருக்குது. ஆரம்பத்தில் ஏழான்னு சொன்னாங்க, பிறகு ஏழுன்னு சொன்னாங்க, இப்போ அடுத்து இப்போ டைம் நமக்கு பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்போ அந்த பிரச்சனைனால தான் இன்றைக்கு
தலைவர் எனக்கு ஒருக்கா சொல்லுங்க, அது கட்டாயம் கட்டுமானத்துக்கு கண்டு வந்த நிதியா இல்லாட்டி அதை வேற ஸ்போர்ட்ஸுக்கு கூட பாவிக்கலாம் ஸ்கூல்.
இல்லை, நாங்கள் இதை கூட்டம் செ- இந்த க- நிதி ஒதுக்கீடு கிடைத்ததுடனே பாடசாலை அதிபரை க கலந்துரையாடினாங்க. அப்போ அதிபர்கிட்ட நாங்கள் அஹ், நிறைய ப்ரொபோசல் கேட்டிருந்தாங்க. அதில் பாஸ்கெட் பால் கோர்ட் இருக்குது அல்லது வேறு வேறு தேவைகள் இருந்தால் செய்யலாம்னு. அப்போ பாடசாலை இண்டோர் ஸ்டேடியம் பாடசாலைக்குரிய சிறிய அளவில் ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தை செய்கிறதுக்கும் கேட்டிருந்தாங்க. ஆனால் அஹ், பாடசாலையோட அதிபர் ரெண்டு விடயங்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்திருந்தார். ஒன்று அஹ், விடுதி வசதியை புனரமைக்கணும், அதை நாங்கள் செய்திருக்கிறோம். ரெண்டாவது இந்த டைவிங் பூலை அதாவது டைவிங் பூலை திருத்துறது, அதான் வேண்டிய ப்ரொபோசலாக இருந்தது. அப்போ அதில் தான் எங்களுக்கு அந்த கால அஹ், விரயம் நிறைய ஏற்பட்டு போச்சு. அப்போ இனி நாங்கள் இந்த வேலையை பதினேழு மில்லியன் வேலையை பில்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்து எஸ்டிமேட் எடுக்கிறதுக்கே எங்களுக்கு காலம் காணாது. அப்ப அதால நாங்கள் விளையாட்டு திணைக்களத்தோட தொடர்பு கொண்டு இந்த பதிமூன்று மில்லியனை மட்டும் பாவிக்கிறதுக்குரிய அனுமதியை அடுத்த வருடம் ஸ்விம்மிங் பூலை பாவிக்கிறது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்ஜெட்ல போட்டு இருபத்தேழு இருபத்தேழு
கட்டாயம் கட்டாயம். ஓ
கௌரவ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் அவர்களே, விளையாட்டு சம்பந்தமாக இந்த குறிப்பாக ஸ்விம்மிங் பூல் இன்றைக்கு வல்வெட்டித்துறையில் கட்டப்பட்ட ஒரு ஸ்விம்மிங் பூல் துறையில இருக்கு.
அந்த ஓம்
மங்கள சமர வீரர் முயற்சியால் ஆடிப்புகழ் ஆனந்தன் ஞாபகார்த்தமாக அதுக்கு ஏதாவது நிதி ஒதுக்கி பாடசாலை பிள்ளைகள் இப்பொழுது அதில் பயிற்சி பல சாதனைகள் செய்திருக்கிறார்கள்.
புரியல. ஆ ஆ
அதை செய்வதற்கு ஏதாவது வழி செய்ய முடியுமா இருந்தால் செய்யுங்க. காசுகளை திருப்பி அனுப்ப வேண்டாம்.
அந்த காசு ஏதாவது ஒன்றுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாலு டிடி போ டிடி டேபிள் வேண்டியாவது போடலாம் தான் இந்த கன்சர்ன்.
பட்ஜெட்டில் எங்கேயாவது செலவழிப்போம்.
சரி சரி.
அந்த அது இல்லாமல் இந்த முதல்ல நான் சொன்னேன் இப்போ இந்த என்ஹெச்டி வீட்டு திட்டம். அப்போ அந்த வீட்டு திட்டத்துக்கு வந்து நமக்கு தேவைப்படுது வந்து இப்போ ஆயிரத்தி இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்ய வேண்டிய தேவை இருக்குது. முந்நூற்றி ஐம்பது வீடுகள் செய்கிறதுக்கு வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இந்த வீட்டு திட்டங்களுக்கு என்ஜிஓவால் அதுகளை செய்து தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால வேண்டி என்ஜிஓவால் செய்கின்ற, அது அரசு சாரா நிறுவனங்களால் செய்யப்படுகின்ற வீட்டுகளுக்கு இந்த வீடுகளை முன்னுரிமையாக பெற்றுக் கொடுங்கன்று நாங்கள் விசேடமாக நம்முடைய தவிசாளர்கள் அதே போன்று டிஎஸ் மார்கிட்ட கேட்கிறோம்.
தலைவர் என்ன என்ஜிஓ? எந்த என்ஜிஓ?
பொதுவாக அரசு சாரா நிறுவனம்
இல்ல ஐஎன்ஜிஓ என்ஜிஓவோ எந்த இப்போ யூனிசெஃபா யூஎன்ஹெச்சிஆரா?
இல்ல இல்ல அது மாவட்டத்துல சில நாங்கள் என்ன சில குடும்பங்கள் எங்கள்கிட்ட வந்து கேட்கல. உண்மையாக அந்த வீட்டுல அவர்கள் இருந்த வீட்டையும் உடைச்சிட்டு ஒரு சின்ன கொட்டில போட்டு இருக்க வேண்டியிருக்கு. அப்ப சில பேருடைய அஞ்சு ஆறு அங்கத்தில் உள்ள குடும்பங்களும் அதில் இருக்குது. அப்ப நாங்கள் சில அரசு சார்பற்ற நிறுவனங்கள்ட்ட கேட்கிறோம். அப்ப அதை செய்யறதாக இருந்தால் எங்களுக்கு இந்த இது நேரம் ஒன்றும் ப்ரொபோசல்.
ஆ இல்ல நீங்க கேட்குறீங்க, ஒன்றும் ப்ரொபோசல் ஒன்றும் வரையில. அதுதான் நான் கேட்டு நான் கிடைக்குமா இல்லையான்னு பார்க்க. பட் நான் கேட்குறேன், இப்போ இந்த முறை ரெண்டாயிரத்தி நானூற்றி சொச்ச வீடுகளுக்கு வந்து காசு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுகள்ல இதுல இவை கொடுக்கலாதா? என்னடா வீடு அறவுரையா கட்டி தூண் மட்டும் சுவர்கள் மட்டும் நிற்கிறது இல்ல. நான் மிஸ்டர் டிவி சரத் அமைச்சரோடையும் கதைச்சேன் நான். அவர் சொன்னார் எங்க பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி அறுநூ நானூற்றோ ரெண்டாயிரத்தி அறுநூறு வீட்டுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
இல்லை இல்லை அந்த ஒரு கேள்வி வருது எங்களுக்கு.
அவை இந்த இதுக்கு முன்னுரிமை கொடுக்கலான்னு கேட்குறேன்.
சரி, அர்ஜுனா சொல்கிற கேள்வி வருது. ஆனால் இந்த இடத்துல நான் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று தான் என்னன்னு கேட்டால், இப்போ அந்த அந்த வீடுகள் இப்போ என்ஹெச்டி வீட்டுங்கிறது வேறு, இப்போ இப்போ வந்திருக்கிற வேறு திட்டம் வேறு. சரியா? அப்போ இந்த இந்த வீட்டு திட்டத்துக்கான முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்கின்ற இடத்துல நம்ம இருக்கிறோம். அதற்கான அண்மையில் ஒரு கேபினட் பேப்பரும் கூட போடப்பட்டிருக்குது. அதனால அடுத்த வருஷம் இதுகள் சம்பந்தமாக நாங்கள் அந்த வீடு திட்டங்கள் வழங்கப்படுகின்ற பொழுது இந்த இடைநிறுத்தப்பட்டிருக்கின்ற வீடுகளுக்கு முன்னுரிமை அளிக்கிறோங்கிறது இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிறோம்.
வீடுகள் வீடு திட்டம் வைக்கல சார். என்னென்னா.